குன்றுதல், வசியம், மனோவசியம் அப்படின்னு சொல்லிலாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் என்ன அப்படின்னா, இதெல்லாமே வந்து மாந்திரிக முறையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த மாந்திரிகம் தாந்திரிக முறையில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஒவ்வாத விஷயத்தை செய்கிறதுக்காக சிலர்லாம் வந்து செஞ்சிட்ருப்பாங்க. இந்த மாந்திரிகம் படித்தவங்க, தாந்திரிகம் படித்தவங்க. அது எல்லாருமே செய்ய மாட்டாங்க, அதுக்குன்னு செய்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு என்ன பண்ண மாட்டாங்க, இந்த உலகத்தில் வாழ்றது கிடையாது.
இயல்பான
எப்பயுமே தீமையை செய்பவர்களும் அதிக நாள் வாழ்ந்ததில்லை. நன்மையை பிற பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன் வாழ்க்கையை பார்க்காம செய்கிறாங்க இல்லையா, அவங்களும் நிறைய நாள் வாழ்ந்தது கிடையாது. ஏன்னா நன்மையை செய்யும் போதும் அடுத்தவங்களுடைய கர்மாவை பூரா வந்து அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. அப்போ யாருக்கு செய்யணுமோ அவங்களுக்கு செய்யணும். இது எப்படி உங்களுக்கு உதாரணத்துக்கு புரியணும் அப்படின்னா, விஸ்வாமித்திரர் வந்து கடுமையான வந்து தவமாற்றி பல விதமான வரங்களை பெற்று வச்சிருப்பார். ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணுவார், யாருக்கா உதவி செய்ய போய் அவங்களுடைய கர்மா வாங்கி மறுபடியும் என்ன பண்ணுவார், திரும்பவும் திரும்பவும் தவம் பண்ண போய் திரும்பவும் இது பண்ணுவார். இப்படி விஸ்வாமித்திரருடைய வாழ்க்கையை உங்களுக்கு ஒரு உதாரணமாக வந்திருக்கும், சரிங்களா? அப்படி வரும்போது இந்த செய்வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தர் செய்யக்கூடாத ஒரு சில செயல்களை செய்து அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்வினை செய்வுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் செய்யக்கூடாத செயலை செய்து பண்ணக்கூடியது. இதே பில்லி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பில்லிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நடக்கக்கூடாத விஷயங்கள்லாம் நடக்க சொல்லி அவங்களுக்கு செஞ்சு வைக்கிறது பேர் பில்லி. அவங்களுக்கு எது நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நடந்து அவங்க வந்து மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுங்கிறது. சூனியம் அப்படிங்கிறது அவங்களுடைய மனநிலையை பாதித்து அவங்க வந்து பலவிதமான குழப்ப நிலைக்கு போய் அவங்க வந்து வாழ்க்கையை வந்து தொலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சு வைப்பாங்க. ஏவல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே எதையாவது ஒன்று ஏவி விட்டு அதை வந்து அவங்க வந்து கஷ்டப்படுறதுக்கான வேலையை செய்ய தொடங்குவாங்க. அப்போ பில்லி, சூனியம், ஏவல். வைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பொருள்லையோ இல்லை தகடுலையோ ஏதாவது செஞ்சு அவங்களுக்கு வந்து வச்சு அவங்க கஷ்டப்படக்கூடிய வேலையை செய்வாங்க. அப்போ பில்லி, சூனியம், ஏவல், வைப்பு, செய்வினை, மனநலம் குன்றுதல். இப்போ இந்த ஏவல், பில்லி, சூனியம்லாம் இருக்கு இல்லையா, இது மூலமாக அவங்களுடைய மனசுக்குள்ளே போய் அவங்க மனநலம் கொண்டு வச்சு நாம் இதெல்லாம் செய்யறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு அவங்களை சோர்வடைய வச்சு அவங்கள பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வேலை செய்யுது. அப்புறம் வசியம். வசியங்கிறது அவங்க வந்து குர்ஆனி முறையெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு தான் என்ன சொல்லணுமோ என்ன செய்யணுமோ அதை செய்ய சொல்லி அவங்களை தூண்டி விட்டு அவங்க தன் கட்டுக்குள்ளே வச்சுட்டு வேலை செய்ய வைக்கிறது, சரிங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா மனநல பாதிப்பு. மனநல பாதிப்புனா அவங்க வந்து எதை செய்யணுமோ அதை செய்யாமல் பாதிப்பாகி போய் என்ன செய்யணும்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்கிறது. இப்படி பல விதமாக மாந்திரிக தாந்திரிக முறைகளில் வந்து ஒருத்தருக்கு தீமையை கொடுக்கக்கூடிய செயலை செய்யறதுக்கு பேர் தான் இது எல்லாமே. இதை செய்யறதுக்கும் நீங்கள் நிறைய மாந்திரிக புக்கில் தமிழ் புக் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கும். இது எல்லாமே வந்து பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க. இது அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்யறது போகிறாங்க பிளாக் மேஜிக். அப்போ இந்த பிளாக் மேஜிக் எதுக்காக கற்றுக் கொடுத்தாங்க, எதுக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும், எதுக்காக வந்து இந்த கருப்பு மந்திரத்தை கற்று வைக்கணும், ஏன் இதை உருவாக்குனாங்கன்னா நல்லவர்களை அழிப்பதற்காக அது உருவாக்கப்படலை. ஒரு காலத்தில் இந்த உலகத்திற்கு தீமை செய்யக்கூடிய யாராவது வந்தால் அந்த நேரத்தில் அதனை வந்து செய்து அந்த நன்மையை காப்பாற்றுவதற்காக சொல்லி கொடுத்தது தான் அந்த பிளாக் மேஜிக்கிறது.
இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் மேஜிக் அப்படிங்கிறது எப்படின்னா ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறது, ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய மன சம்பந்தமான பிரச்சனையை வந்து தீர்க்கிறது. அப்போ பிளாக் மேஜிக் மூலம் செஞ்சதை வந்து ஒயிட் மேஜிக் மூலமாக எடுக்கிறது தான் அந்த வேலையை வந்து. அப்போ இந்த பிளாக் மேஜிக் ஒயிட் மேஜிக்லாம் உங்களுக்கு தெரியுமா? என் குரு என் நண்பன் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்ததுனால எனக்கு அந்த விளக்கம் தெரியும். அந்த விளக்கத்தை உங்களுக்கு சொல்றேன் நான். அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, நீ அது இதெல்லாம் தேடி போகாத, என்ன பண்ணு, அனுதினம் இறைவனை வணங்கு, தினந்தோறும் தியானம் செய்ய, தினந்தோறும் மனதை வந்து சுத்தப்படுத்தப்பாரு. மனம் என்பதை ஒரு குப்பை தொட்டியாக வச்சுக்காத. அந்த மாதிரி இல்லாமல் இறைவனை தினந்தோறும் வணங்கிட்டு வந்த அப்படின்னா கண்டிப்பாக வந்து உனக்கு எந்த துன்பமும் ஒன்றும் வராது. கர்மா வந்து ஒட்டிக்கும் அப்படின்னா நீ வந்து எதையும் உள்வாங்கி செய்யாத. நீ உள்வாங்கி செஞ்சால் கண்டிப்பாக என்ன பண்ணும், கர்மா வந்து ஒட்டிக்க தான் செய்யும். அதாவது ஒரு மனுஷனை பார்த்து இவன் கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகும்போது என்ன ஆயிடுவோம், நாம் அவனாகவே மாறிடுவோம். அப்படி அவனாக மாறும்போது அவனுக்கு இருக்கிறது உங்களுக்கு தொத்திக்கும். அப்போ உன்கிட்ட ஆப்போசிட் ஒருத்தன் பண்ணுறான்னா அவனை வந்து கண்டுக்காம விட்டுரு. அவன் அந்த மாதிரி பண்ணுறான் பண்ணுறான்னு திரும்ப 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 நினைக்கும் போது என்ன ஆகும்னா அது அப்படியே உள்ளே வந்து வந்துடும். அப்போ எதுவெல்லாம் நெகட்டிவாக உனக்கு தோன்றுதோ, எதெல்லாம் தெரிஞ்சதோ அதை அதிகமாக நினைக்காம எதுவெல்லாம் உனக்கு பாசிட்டிவாக இருக்கோ அதை மட்டும் நினை. இப்போது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் இந்த குரு கர்மா பெற்றவர்களுக்கு CGLS அப்படிங்கிற எழுத்துக்கள் கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய பெயர் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு குரு கர்மா, இந்த பக்கம் குரு கர்மா கொண்டவர் ஒருத்தர். அப்போது இந்த CGLS அப்படிங்கிற எழுத்து நம்பர் அப்படிங்கிறது அந்த எழுத்துக்களே வந்து பார்த்தீங்கன்னா குரு கர்மா கொண்டது. அப்போ இந்த பக்கம் ஒரு குரு கர்மா, இந்த குரு கர்மா போது ரெண்டு பேரும் கெட்டவங்க கிடையாது. ஆனால் ஒரே துருவம், அதாவது வட துருவம் வட துருவம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணாது, ஒட்டாது இல்லையா? அப்போ தள்ளி தள்ளி விடும். அப்போ இவங்களால அவங்களுக்கு நன்மை வந்து கிடைக்காது அப்படிங்கிற விஷயம். அப்போது CGLS வந்துருச்சுன்னா நம்மளுக்கு நன்மை கிடைக்காது, இது CGLSஆ பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்காம என்ன பண்ணோம்னா உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் இருக்கும்ல, அதை மட்டும் மட்டும் சிந்தனை பண்ணீங்க அப்படின்னா, அதை மட்டும் மட்டும் உங்கள் மனசு ஆழ் மனசை பதிய வச்சீங்க அப்படின்னா இந்த CGLS அப்படிங்கிற குருகர்மா சம்மந்தப்பட்டதே வராது. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்படி ஒவ்வொரு சந்திரகர்மாவுக்கு BKR, சரிங்களா? இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மாவுக்கு ஒரு லெட்டர்ஸ் வந்து இருக்குது. அந்த லெட்டர்ஸை வந்து பின்பற்ற சொல்லி விஷால் அப்படிங்கிறவர் சொல்லி கொடுத்தாரு, சரிங்களா? விஷால் ஒரு குரு இருக்காரு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில். அவர் வந்து சொல்லும் போது இந்த இதில் நியூமராலஜிக்கு சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மூலம் நியூமராலஜி. அப்போது ஒரு குருகர்மா பெற்றவர்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா அந்த CGLSங்கிறதுல பேர் வச்சுக்கூடாது. அப்படிங்கும்போது அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பேரை வச்சுக்கிட்டு அவங்க நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு விதி மதியாக வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ அந்த மாதிரி தான் இந்த பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, அதுக்கப்புறம் மனநலம் குன்றுதல், வசியம், மனோவசியம், இது எல்லாத்தையுமே வந்து வெல்லக்கூடியது எது அப்படின்னா அனுதினமும் நீங்கள் இறைவனை வணங்குவது அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய லெவலில் உதவி பண்ணும். அதில் நீங்கள் வந்து அனுமனை வணங்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிப்பு வராது. அதுக்கப்புறம் வந்து பிரத்யங்கரா தேவி வணங்கி வரும்போது உங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து அதிகமாக வராமல் பார்த்துக்கும். அப்புறம் லட்சுமி நரசிம்மர் இருக்கார் இல்லையா, அவரை வணங்கும் போது உங்களுக்கு நல்ல விதமாக வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த தெய்வங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வணங்கிட்டு இருந்தீங்க, முருகப்பெருமானை வணங்கும் போது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு வந்து கிடைக்கும். இது எல்லாத்தையும் வணங்கி வரும்போது இவர்களே உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தார்கள் என்றால் பெரும் பாக்கியம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அவர்களை வணங்கணும், சரிங்களா? அப்போ குலதெய்வத்தை மனசுல நினச்சிக்கிட்டா கூட போதும். எந்த செயல் செய்தாலும் குலதெய்வத்தை மனசுல நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தெய்வத்தையும் நினச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தீமையான பலன்கள்லாம் உங்களுக்கு வந்து வந்து சேராது. அப்போ முருகப்பெருமானை வணங்கக்கூடிய ஒருத்தரை வந்து யாராவது துஷ்பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்கன்னா அனுதினமும் முருகனையே நினைச்சுக்கிட்டு நீங்கள் செயல் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தான் மாட்டிக்கவங்க. உங்களுக்கு என்ன வராது, உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் நீங்கள் சுகமாக வாழ்வதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக வந்து கிடைக்கும், சரிங்களா? முருகப்பெருமான் சோதனை வைப்பார். சோதனை வைக்கும் போது அப்பா முருகா நீ என்ன சோதனை பண்ணாலும் என்ன பண்ண மாட்டேன், உன்னை விட மாட்டேன், நான் இருக்கும்போதும் நான் இந்த உடலை விட்டு போகும்போதும் உன்னையே நினைத்து கொண்டு போகக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தரணும், உன்னை நான் மறக்கவே கூடாது, அனுதினமும் உன்னை தான் பிடிச்சிக்குவேன், எனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதுக்கு உன்னை தான் பிடிச்சி நான் நிற்பனே ஒழிய நான் வந்து உன்னை அப்படிலாம் கைவிட மாட்டேன். நீங்கள் ஆழமாக நின்னீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்களா? அப்போது இப்போ ஏவல் இருக்குதா, இது இருக்குதா, அது இருக்கா நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ண அப்படின்னா இந்த மாதிரி புக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் நிறைய விளக்கம் போட்டிருக்கும். அப்போ அந்த மாதிரி புக்கெல்லாம் போய் படிக்க சொல்கிறீங்களா? தயவு செஞ்சு படிக்க வேண்டாம். என்னோட குருநாதர் மீனராஜ் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த மாந்திரிகம் தாந்திரிகம்லாம் போகாதீங்க அப்படிம்பாரு. அவர் இப்போ இறைவன்ட்ட போய் சேர்ந்தார். சரிங்களா? அவர் இல்லை இப்போ உலகத்தில். அவர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த மாந்திரிக தாந்திரிகம்லாம் போகாதீங்க, ஏதோ ஜோதிடம் படிக்கிறீங்களா, 4 பேருக்கு நல்லது சொல்றதுக்கு இறைவனை இது பண்ணி நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா ஜோதிடம் என்பது தெய்வ வாக்கியம்னு சொல்லுவாங்க ஐயா. அப்போ உங்களுக்குள்ள வந்து தெய்வம் வந்து பேச ஆரம்பிச்சதுன்னா அந்த தெய்வ வாக்கியம்னா நீங்கள் இருந்து 4 பேருக்கு நல்லது சொல்றது மட்டும் பண்ணுவீங்க அப்படிம்பாரு. நீங்கள் எதையும் மாற்றக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. இதே நண்பர் ராஜேஷ் சொல்லும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு கர்மா வருது அப்படின்னா ஒருத்தருடைய கர்மா அவங்களே தான் அனுபவிக்கணும். அதை நீ குறுக்க போனீங்கன்னா அந்த கர்மா வந்து உனக்கு வந்து, அதாவது நீ உள்வாங்கிட்டு தான் வந்துடும் அப்படிம்பாரு. எங்கள் அப்பா சொல்லும்போது அது சொல்லுவார், நீ எதை செய்வதாக இருந்தாலும் அதை நீ எந்த அளவுக்கு நன்மை செய்ய நினைக்கிறியோ அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்படியே செய்யும், இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கிடு. முடிஞ்ச அளவுக்கு வந்து நெருங்கியவர்களுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் நீ என்ன நன்மை செய்தாலும் உன் மீது பழிதான் வந்து சேரும், அதனால செய்யாத அப்படிம்பாரு. ஏன்னா இங்கே வந்து நெருங்கிய நண்பர்களும் சொந்தக்காரங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எவ்வளோ நன்மை செஞ்சாலுமே இவன் அந்த மாதிரி சொல்றதுனால தான் நம்மளுக்கு பாதிப்பாயிடுச்சு. நீ நன்மைக்காக ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, அதுவே பாதிப்பாயிடுச்சுங்க. அப்போ அப்பாவும் சொல்லுவார், நண்பர் ராஜேஷ் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சொல்லும் போது நெகட்டிவாக சொல்லாத, அதாவது இதை செஞ்சீங்கன்னா இப்படி ஆயிருவேங்கிறத சொல்லாத, அது நீ பேசவே வேண்டாம், வாய் திறந்து நீ பேசவே வேண்டாம். அந்த மாதிரி சொல்லாம அவனுக்கு ஏதாவது நல்லது சொல்லுமா இருந்தால் அந்த பாசிட்டிவானது மட்டும் சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி சொல்லுவாங்க. பாசிட்டிவாக சொல்ல முடிஞ்சா சொல்லி, நான் கம்மி என்ன பண்ணேன், வாய் மூடி சும்மா இருந்துரு. எங்கள் அப்பா என்ன சொல்லுவாருன்னா, உனக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ தெரிய தொடங்கும், விஷயம் தெரிய தொடங்குதோ அவ்வளவுக்கு அவ்வளோ நீ அமைதியாக இருந்தா அப்பதான் நல்லது. ஏன்னா உன் வாயிலிருந்து வெளியே போகக்கூடாது. நீ வந்து அந்த வார்த்தையை இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் வந்து சரியான முறை வைத்தியம் பார்க்கலாம், கால் வீங்கிரும் கை வீங்கிரும் அப்படிலாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. உனக்கு தெரிஞ்சாலும் நீ வாய் திறந்து சொல்லக்கூடாது, சொல்லாம தான் நல்லது. ஏன்னா நீ தினந்தோறும் சாமி கும்பிடும் போது அது ஏதாவது ஒரு பழிச்சிரும். ஏதாவது நண்பர் ராஜேஷ் என்ன சொல்லுவாங்கன்னா, தினந்தோறும் தியானம் பண்ணிருக்கிற எல்லாம் பண்ணிருக்கிறேன், அப்போ நீ யாரையாவது திட்டுற ஏதாவது பண்ற அப்படின்னா, திட்டலடா நான் வந்து அவனுக்கு நன்மைக்காக சொல்றேன், அப்படிலாம் இல்லை, நீ சொல்லக்கூடிய வாசகம் எப்பயாவது அவனுக்கு பழிக்கிற மாதிரி வந்துடும், அதனால என்ன பண்ணாத, வாயிலிருந்து சொல்லாத. அப்படி பழிச்சா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அவன் பழிச்சா திரும்ப நம்மளுக்கு தாண்டா விடணும். அதனாலதான் சொல்றேன், தயவு செஞ்சு என்ன பண்ணாத, அமைதியா இரு. நான் அமைதியா இருக்கிறேன்ல, நான் பொங்குறது இல்லை, அப்ப நீ ஏன்டா பொங்குறேன்னு கேட்பான் நண்பர் ராஜேஷ். சரிங்களா? அதை தான் முருகப்பெருமான்னு சொல்லுவார். எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணு, நீ வந்து இறைவன் மேல பாரத்தை போட்டு உன் கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இரு. மீதியெல்லாம் தென்னு பண்ணிக்குவான், அவன் பார்த்துக்குவான். நன்மையும் தீமையும் அவன்கிட்டயே ஒப்படைச்சிரு. இல்லை உனக்கு இறைவன் மேல அன்பு ஜாஸ்தியா இருக்கா, நன்மையை அவன்கிட்ட ஒப்படைச்சிரு, தீமையை நீ வேணா எடுத்துட்டு கம்முன்னு அப்படியே அமைதியா இருந்துரு. அப்படி இருந்துக்கிட்டு என்ன செயலை செய்யணுமோ அந்த செயலை செய். அந்த செயலை செய்யும் போது உனக்கான வெற்றி கண்டிப்பா வந்து சேரும் அப்படிம்பாங்க. அப்போ குருவை அனுதினம் நினைத்து கொண்டு குருவோடு நீங்கள் சேர்ந்து பயணம் செஞ்சீங்க அப்படின்னு வச்சீங்கன்னா வெற்றி உண்டு உங்களுக்கு. உங்களை சார்ந்த குரு எவ்வளவு மோசமானவராக இருந்தாலும் நீங்கள் குருவை ஆழமாக நினைத்து சந்தோஷமாக அவர் மேல பக்தி கொண்டு நீங்க பயணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குரு தன்மை உதவி செய்து உங்களை உயர்த்தும்.
அதுதான் உண்மை, சரிங்களா? அதனால வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அந்த மாதிரி பண்ணிட்டாங்களே போது உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செஞ்சுட்டீங்கன்னா மேலே இருக்கிறவன் என்ன பண்ணுவான், அதை கொடுத்துட்டே இருப்பான். அதுதான் ராஜேஷ் சொல்லுவான், நீ தான் செஞ்ச நீ தான் செஞ்சேன்னு சொன்னீங்கன்னா அப்போ சிவன் செஞ்சதுக்கு என்ன அர்த்தம்? சிவன் உள்ளேருந்து எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கிறான். அப்போ சிவன் கொடுக்குறது யாரும் தடுக்க முடியுமா? எல்லாத்தையும் சிவன் தாண்டா கொடுத்தான் அப்படின்னு சொல்லுவார். அதனால இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இறைவன் அதிகமாக வணங்கி மேம்பாடு அடைய தொடங்குங்க. உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது குறைபாடு இருக்குது அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்துக்கான பலனை கேட்டு தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? சேனல் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.